liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அசீஸ்.
திமுகவை சார்ந்த அமைச்சர் ponmudi அவர்கள் மீது இந்த 2006-11 காலகட்டத்தில் அந்த போடப்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்ட அந்த வழக்கில் பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்றைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தண்டனையை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு 3 ஆண்டு காலம் தண்டனையும் ponmudi அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் 3 ஆண்டு காலம் தண்டனையும் 50 லட்ச ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. ஒரு 30 நாட்கள் அவகாசம் கொடுத்துருக்காங்க தண்டனையை நிறுத்தி வைத்து அது மேல்முறையீடு செய்கிறதுக்கு. இந்த வழக்கு அடுத்து எப்படி போகும்னு பார்க்குறீங்க? அவருடைய பதவி பறி போயிடுச்சு, இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மொத்த வழக்கையும் அடுத்து என்ன நடக்கும்னு பார்க்குறீங்க?
ponmudiக்கு ஒரு தற்காலிக அரசியல் பின்னடைவு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து இன்னும் அவருக்கு ஒரு ஸ்டெப் பாக்கி இருக்கு, நிவாரணம் பாக்கி இருக்கு. கன்விக்ஷன் சொன்ன உடனே பதவி பறி போயிடுச்சு. இனி பெரிய அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. ஊழல் தடுப்பு சட்டத்தோட நோக்கமே வந்து டீகிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ், அரசியலை வந்து கிரிமினல் பிடியிலிருந்து எடுத்தல். எனவே வந்து அந்த 8ல வந்து பல பிரிவுகள் இருக்கு. சில விஷயம் 6 மாசம் தண்டனை கொடுத்தா போகும், சில இது 2 வருஷம், இப்படி பல இது. இதை பொறுத்த வரைக்கும் ஊழல் தடுப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்விக்ஷன் சொன்ன உடனே பதவி பறி போயிடுச்சு. 1 ரூபா அபராதம் போட்டா கூட பதவி பறி போயிடுச்சு. Sentence of fine, sentence of imprisonment, நீங்க சொன்ன மாதிரி 3 வருஷம் தண்டனை, 1 மாசம் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. 1 மாசத்துக்கு உள்ள சுப்ரீம் கோர்ட்ல நிவாரணம் கிடைக்காட்டாலும் மேற்கொண்டும் அந்த விண்டோ ஓபன் பண்ணி தான் வச்சிருக்காரு ஜட்ஜு. இன்னமும் அணுகலாம், அணுகி 1 மாசம் 2 மாசமா கூட மாத்தலாம். அரசியல் ரீதியாக இனி வந்து ponmudi முன்னாள் அமைச்சர் அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும். உடனடியா சிறைக்கு செல்ல வேண்டியதில்லை என்பது ponmudiக்கும் ponmudiயின் மனைவிக்கும் பெரிய ரிலீஃப். ponmudi மனைவி இன்னைக்கு ரொம்ப உடைஞ்சு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டதை நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு பெரிய ரிலீஃப். ponmudi அரசியல்வாதி, அவரு சிறைக்கு இதெல்லாம் வந்து அவர் யோசிக்க மாட்டாரு. காரணம், ஏற்கனவே வந்து admk ஆட்சி காலத்துல இதற்கு முன்பு ஒரு தடவை வந்து அவர் சிறைவாசத்துக்கு போனவர் தான். அது பொதுவாக அரசியல்வாதிகள் அதை பத்தி பெருசா கவலைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. ஜெயலலிதா ஒரு மாசம் பரப்பன அக்ரஹாரத்துல இருந்தாங்க, அதுக்கு பிறகு என்ன தேர்தல் பிரச்சாரம் பண்ணலையா, ஜெயிக்கலையா? பொதுவாக அரசியல்வாதிகள் அதுக்கெல்லாம் யோசிக்கிறது இல்லை. இதுல இருந்து நாம் வந்து கற்றுக்கொள்கிற பாடம் என்னங்கிறதா என்னோட கேள்வி. 40 வருஷமா நான் இதைத்தான் பேசிட்டு இருக்கேன். ஊழலை ஏத்து பல லட்சம் பக்கம் இது வரைக்கும் எழுதியாச்சு. ஊழல் ஒளிஞ்சுதானா ஒளியல. ஊழல் அரசியல்வாதிகள் மாறினாருங்களான்னா மாறல. ஏன்? வாக்காளர்களே ஊழல் மயமா இருக்காங்க. ஓட்டு போடுறதுக்கு ரூபா கேட்கறாங்க. தேர்தல் செலவு கூடிக்கிட்டே போகுது. இந்த வருஷம் இத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி எம்எல்ஏ ஆனா அடுத்த வருஷம் அதுக்கு அதிகமா செலவு பண்ணணும். அப்ப இயல்பாகவே என்ன ஆகுதுன்னா அரசியல்வாதிகளுக்கு பணம் சேர்க்கணுங்கிற ஆசை தான் வருது. ஏன்னா அடுத்த தேர்தல். இதை மாத்தணும். இதை மாத்தணும்னா ஒரே வழி வந்து தேர்தல் சட்டத்துல வந்து மாறுதல் கொண்டு வர்றதுதான், ஸ்டேட் ஃபண்டட் எலெக்ஷன்.
அரசாங்கமே செலவு செய்யற தேர்தல். என்னத்துக்கு வந்து பேரணி, குவார்டரு, பிரியாணி, 200 ரூபா தலைக்கு 200 ரூபா கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அதே ஆள் தான் திருப்பி அடுத்த கூட்டத்துக்கும் போறான். போட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மூஞ்சி தான் எல்லா கட்சி கூட்டத்துலையும் உட்காந்துருக்கும். என்ன அதனால என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. ஊழல் பெருகினதை தவிர ஒரு வழியே இல்லை. ஹிந்து ராம் வந்து கரப்ஷன் is here to ஸ்டேன்னு ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காருங்க. எப்பவுமே ஊழல் இங்க இருக்கதான் செய்யணும். காரணம் என்னன்னா இதுதான், நம்ம தேர்தல் நடைமுறையில் இருக்கிற மாபெரும் ஓட்டை. எல்லாத்தையும் அடைச்சிருக்கிறோம். இதை அடைச்சோமானா அடைக்கல, அடைங்கன்னு எத்தனையோ குரல் கொடுத்தாச்சு, நடக்கல. ஏன்னா அரசியல்வாதிக்கு அடைக்க இஷ்டம் இல்லை. அப்போ ponmudi வழக்கு இன்னைக்கு இன்னொரு வழக்கு, ஒரு 2 நாள் 4 நாள் பேசுற வழக்கு. இதுக்கு முந்தி ஜெயலலிதா வழக்குகளையும் பேசியிருக்கேன், இதே தான் 2014 வழக்குலையும் இதை தான் பேசியிருக்கேன். 2001 அவங்க முதலமைச்சர் பதவியவே சுப்ரீம் கோர்ட்டு பறிச்சுது, இதே தான். நானும் சுதாங்கனும் ஜெயா டிவிலேயே பேசிட்டு இருந்தோம் இதை அப்போ ப்ரோக்ராமு. ஆக இது வந்து ஒரு சலிப்பான விஷயமாக மாறிவிட்டது. ஊழல் குற்றச்சாட்டு, தண்டனை, அதுக்கு பிறகு அதே ஊழல் அரசியல்வாதிகள் மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி அடைதல், மீண்டும் ஒரு முறை அமைச்சராகுதல். அப்போ அதிகாரிகள் அவங்க சரிங்க நாளைக்கு இவர் மீண்டும் மந்திரி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நமக்கு எதுக்கு வம்புன்னு அவங்க அடக்கி வாசிக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த நாடு எத்தனை வாட்டி தான் பாடம் கத்துக்கிட்டே இருக்கும் சொல்லுங்க?
இல்ல இல்ல தொடர்ந்து திமுகவினுடைய அந்த பிடி இருக்குதுன்னு சொல்றாங்க. பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்தவங்க எல்லாம் தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி அவர்களாகட்டும் Annamalai யோடு கடும் விவாதங்கள் வாக்குவாதங்கள் ஈடுபட்டாரு. அவர் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாரு. ஆளுநரை கடுமையாக விமர்சித்த ponmudi அவர்கள் இப்போது அந்த சூழ்நிலைக்கு வந்துட்டாரு. ஏன்னா சட்டமன்றத்தில் கூட ஆளுநரை பார்த்து கை காட்டி பேசுறாரு, அதற்கெல்லாம் இது வேணும்னு கூட சமூக வலைதளங்கள் விமர்சிக்கிறாங்க. தொடர்ந்து திமுகவினருடைய பிடி இருக்குதா? ஒரு நெருக்கடி வருதா? எப்படி பாக்குறீங்க?
அதுக்காக எப்படிங்க திமுக bjp யோட சேரும்? இருக்கிற ஓட்டு வங்கி போயிருமே. சரி, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தப்பையும் பிடி இருக்கத்தான் செஞ்சது. டெல்லியின் கரங்கள் ரொம்ப நீளமானவை, அவ வந்து பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். சிபிஐ வந்து பேரட் இன் the gauge, கூண்டு கிளின்லாம் சுப்ரீம் கோர்ட் வர்ணிச்சிருக்கு. எப்போ? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. மத்திய அரசாங்கத்துல அதிகப்படியான அதிகாரம், மத்திய புலனாய்வு ஏஜென்சிகள் இப்படிதான் இருக்கும். ஜனநாயகத்துல இதெல்லாம் எதிர்கொண்டு தான் கட்சியை வளர்க்குறாங்க, கட்சி நடக்குது. ஆனா நம்ம உண்மையிலேயே செய்ய வேண்டியது இதை மாத்தணுங்கிறதானே. ஒரு பத்திரிகையாளனாக நம்ம பார்வை, ponmudi க்கு தண்டனை கிடைச்சது சரியா தப்பா அதுவா, இல்ல ponmudi தண்டனை மூலமாக ஜனநாயகம் கற்றுக்கொள்ளும் பாடமா? எது நம்ம பார்வை? ஜனநாயகம் கற்றுக்கொள்ற பாடம் தானே. மக்களாட்சி வந்து மாண்புற இருக்கணும்ல. பசும்பொன் தேவர் காலத்துல அவர் ஒரு ஃபேமஸா அவர் சொன்ன வசனங்க, ஜல்லிக்கட்டு பாக்குறதுக்கு 5 ரூபா செலவு பண்ற, ஓட்டுக்கு போய் 2 ரூபா கேட்கறியடா, அது எவ்வளவு பெரிய பாவம்னு அவர் சொல்றாரு. 1954 55 காலகட்டத்துல. எனக்கு தெரிஞ்சு வந்து 67 என் காங்கிரஸ் கல்லூரி காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சி 10 ரூபா கொடுத்துச்சு, எங்க அண்ணன் காலத்துல 2 ரூபா கொடுத்துச்சு. இன்னைக்கு அது பல மடங்கு பெருகி இருக்கு, அவ்வளவுதான், விலைவாசி உயர்ந்துருச்சு. அப்போ ஊழலுக்கு வழிவகுக்கிறது நம்ம சிஸ்டம்.
நம்ம அதிகாரிகள் சொல்லிக் கொடுக்காம அரசியல்வாதி ஊழல் பண்ணிடுவாங்களா? இதை மாத்தணுங்க. அது மாத்தாம சும்மா நம்ம வந்து ஒரு தண்டனை, ஒரு இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாரு, நிவாரணம் கிடைச்சிரும். என்னன்னா இந்த தீர்ப்புல, கன்விக்ஷன் தீர்ப்புல என்ன இருக்கு, இன்கம் டேக்ஸ் ஏத்துக்கிட்டது தப்புங்கிறது மேஜரா சொல்றாரு நீதியரசர். இதே ponmudi வழக்கு, இதுக்கு முந்தின வழக்கு 96 2001 காலகட்டத்தில் அவர் சொத்து சேர்த்ததுன்னு ஒரு 3.08 கோடி ரூபா ஒரு சொத்து குவிப்பு வழக்கு ஜெயலலிதா காலத்துல போட்டது. அதுல வந்து கீழ்கோர்ட் அவரை விடுதலை பண்ணுச்சு. 5 பேர் குற்றவாளி. A1 பொண்ணு இவரு ponmudi, A2 அவங்க மாமியார், A3 A4 A5 வந்து சிகா ட்ரஸ்ட்னு அவரோட ஓன் ட்ரஸ்ட். 5 குற்றவாளிகள், 3.75 கோடி ரூபாய், 3.808 கோடி, 3 கோடின்னு வச்சுக்கோங்களேன். இன்கம் டேக்ஸ் தான் கொடுக்குறாங்க. நாங்கள் 4 பேரும் வந்து தனித்தனி இன்கம் டேக்ஸ் அசசி, தனித்தனியாக எங்களுக்கு சொத்து இருக்கு, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இவங்க கால்குலேஷன் பண்ணிட்டாங்க. வந்தது போனதெல்லாம் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கணக்கில் எழுதுற மாதிரி எழுதிட்டாங்கிறதா வாதம். கீழ்கோர்ட்டு ஏத்துக்கிடுச்சு. இதே ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் வந்துச்சு, ஹைகோர்ட்டும் ஏத்துக்கிடுச்சு. ஏன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தனி டிபார்ட்மெண்ட்டு, எவ்ரி இயர் வந்து அது சொத்து மதிப்பை வந்து அளவிடுது, எவ்ரி இயர் அதுக்கு தகுந்த மாதிரி வரி விதிக்குது. 5 வருஷம் செக் பீரியடு, 5 வருஷம் செக் பீரியட்ல 5 இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் இருக்குல்ல, அப்ப 5 தப்பா பண்ண முடியும்? பண்ண முடியாதுல்ல. அதனால வந்து இது கீழ்கோர்ட்டு இன்கம் டேக்ஸை ஏத்துக்கிட்டு வழக்கை தள்ளுபடி பண்ணது சரின்றுச்சு. இதே சேம் ஹைகோர்ட் ஒரு some years back, same Ponmudi, same சொத்து குவிப்பு வழக்கு. ஆனா இந்த நீதிபதி வேற பார்வை வைக்கிறாரு, அது அவரோட உரிமை தான். அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஏதோ ஒரு நிவாரணம் இதில் கொடுக்கும். இந்த தண்டனை அநேகமா ponmudi அனுபவிக்க வேண்டியதே வராது. கன்விக்ஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுக்குமாங்கிறது சந்தேகம். கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுத்தா திருப்பி மந்திரியாவே ஆயிடுவாரு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இவ்வளவு பப்ளிக் டிபேட்டுக்கு பிறகு 2 மாசம் கழிச்சோ 3 மாசம் கழிச்சோ சுப்ரீம் கோர்ட் நிவாரணம் கொடுக்கும்போது பப்ளிக் வந்து அவங்க ஏமாற்றப்பட்டதாக நினைப்பார்கள். நீதிமன்றமே அப்படிதாங்க, கோர்ட்டை மாத்தி மாத்தி பேசும், இப்படிதான் நினைப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டத்தை நோக்கி நம்ம போகணும். 47ல சுதந்திரங்க, இன்னைய தேதிக்கு எத்தனை தேர்தல் நடத்தியாச்சு. இன்னமும் வந்து டீகிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ்னா எதுக்கு நீங்க பாலிடிக்ஸ்குள்ள கிரிமினல் கொண்டு வந்தீங்க? ஒரே ஒரு வழக்கு இருந்தா கூட அவருக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்க கூடாதுன்னு மாத்த வேண்டியதான சட்டத்தை. இப்படியெல்லாம் நம்ம பாசிட்டிவாவே திங்க் பண்ணலங்கிறது என்னோட ஆதங்கம். ஒரு 40 வருஷமா நான் பாக்குறேன், இது பல முறை பேசியாச்சு, இன்னைக்கும் பேசுறோம், நாளைக்கும் பேசுவோம். உங்க காலத்துல இன்னொரு 30 வருஷம் கழிச்சு நீங்களும் பேசுவீங்க. இப்படிதானே இருக்கு.
இல்லை, இப்போ திமுகவுடைய போக்கு இந்த சூழ்நிலை இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ அதிமுகவும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. இப்போ இதை தொடர்ந்து எடப்பாடி அவர்களின் வழக்கும் வந்து விசாரிக்கப்படுமா? ஆளுநர் வந்து ஏற்கனவே அதிமுக அமைச்சர்களுடைய அந்த கோப்புகளை வந்து கையெழுத்திடாமல் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்போ திமுகவை போலவே அதிமுகவுக்கும் இந்த சூழல் வரும்னு பார்க்குறீங்களா?
கண்டிப்பா வரத்தானே செய்யும். அதாவது bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டை பிடிக்கணும்னா திமுக அண்ணா திமுக ஒழிச்சுதானே ஆகணும். அதானே அரசியல் வியூகம். annamalai அதானே சொல்றாரு, 2 கட்சியும் எதுக்கணும், திமுகவை ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால கடுமையா எதுக்குறோம்.
அதிமுக எதிர்கட்சி, அதனால அவங்களுக்கு ஒரு சாஃப்டான எதிர்ப்பு தான் காட்டுறாங்க. இப்ப அதிமுக என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. edappadi palanisami இனிமேல் தான் அவர் இந்த தீர்ப்பை பத்தி கருத்து சொல்லுவாரு. மற்ற சசிகலா, டிடிவி இவங்கெல்லாம் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இயல்பாக இதுல என்ன ஆகும், திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் ஊழல் எதிர்ப்புல ஒரே தூரத்துல தான் bjp வைக்கும். அப்ப திமுகவுக்கு திமுக லாபம்னு நினைக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு 40% ஓட்டு வங்கி இருக்கு அவங்களோட கூட்டணி கட்சியோட. 60% ஓட்டு எதிராக இருக்கு. 60% ஓட்டு பிளவுபட்டா லாபம் தானே. ஸோ அரசியல்ல பெரிய விளைவுகள் ஏற்படாது, தேர்தல் அரசியல் நமக்கு இதுல பின்னடைவு ஏற்படாதுங்கிறது தான் திமுக கணக்கே. ponmudi க்கு பின்னடைவு, அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல நிவாரணம் கிடைத்தால் பின்னடைவு மாறும். நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி எத்தனையோ விஷயம் மாத்துறாங்க. amitshah வந்து நாங்கெல்லாம் படிச்ச சட்டம் 3 சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, அப்புறம் ஐபிசி, எவிடன்ஸ் ஆக்ட் எல்லாத்தையும் மாத்தியாச்சு. எல்லாத்தையும் மாத்தி இனி புதுசா தான் படிக்கணும். அதுல இருக்கிற விதிகளை எல்லாம் படிச்சுட்டு இருக்கவனுக்கும் பெரும்பாடு. இதெல்லாம் மாத்துறீங்களே, நீங்க ஏன் வந்து ஆர்பிஐ ஆக்ட்ல, நம்ம ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான விதிகளை சேர்க்கக்கூடாது? சேர்த்தீங்கன்னா இந்த நாட்டுல இந்த ஊழல் பிரச்சனையே வராதே, அல்லது குறைவாவது இருக்குமே. ஒரு ஸ்டேட்ல தடுக்கி விழுந்தா ஊழல் பிரச்சனை தானேங்க. இந்த கட்சி போய் அந்த கட்சி வந்துச்சுன்னா அவங்க சொல்ல போறாங்க, திமுக ஆட்சி காலத்துல அண்ணா திமுக பேர்ல வழக்கு, அண்ணா திமுக ஆட்சி காலத்துல திமுக பேர்ல வழக்கு, வழக்கு நடந்துகிட்டே இருக்கு. இந்த வழக்கு எப்பங்க 2016 அப்பீலுக்கு வந்தது. 7 வருஷம் கழிச்சு 5 நீதிபதியோ 6 நீதிபதியோ மாறி இப்ப இந்த நீதியரசர் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதுக்கு முந்தி ஒரு 5 வருஷம் வந்து கேஸ் நடந்திருக்கு. கீழ்கோர்ட்ல வந்து சாட்சி விசாரணை, எவ்வளவு டைம் வேஸ்ட் யோசிச்சு பாருங்க. சாதாரண லிட்டிகண்ட் எல்லாம் வெளியில நிப்பான், இவங்க வந்து விஐபி லிட்டிகண்ட் எல்லாம் உள்ள வருவான் இல்லையா? அப்போ ஒரு நீதிமன்றத்தோட நேரம் அது வீணடிப்பா வீணடிப்பு இல்லையா? 5 வருஷம் ஒரு கேஸ் நடத்தி விடுதலை, திருப்பி 5 வருஷம் ஒரு கேஸ் அப்பீல்ல போய் குற்றவாளி. அப்போ 10 வருஷத்தை ஒரு வழக்கு எளிதா தாண்டி வரும்போது 10 வருஷம் நீதிமன்ற நேரம் வீணடிக்கப்படுது. அப்போ குறைந்தபட்சம் வந்து இதுக்கு தனி கோர்ட் இருக்கு, கீழமை நீதிமன்றத்துல தனி கோர்ட் இப்ப கொண்டு வந்துட்டாங்க, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டை மட்டும் விசாரிக்கிறதுக்கு. அங்கேயே 4 வருஷம் 5 வருஷம் ஆகுது. அப்போ நம்ம நாடு எப்படி போகணும் என்பதற்கான ஒரு ஒரு பாதையை, ஒரு பாத் பிரேக்கிங் அப்படி நம்ம உருவாக்கணும். ஊழலை ஒழிக்கணும்னா ஒரே வழி தேர்தல் சட்டத்தை மாத்துறது, ஸ்டேட் ஃபண்டட் எலெக்ஷன். இதை நோக்கி நம்ம பயணம் போகணும். ஆனா நம்ம போக மறுக்கிறோம்.
ஆனால் இது திமுக தரப்புல வந்து சொல்லப்படுறது என்னன்னா, இது வந்து ponmudi அவர்களுக்கு தான் ஒரு தனிப்பட்ட பின்னடைவாக இருக்கும், திமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவில் வந்து எந்த வித அமைச்சர்களும் ஊழலில் கைது செய்யப்படலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு, பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களுக்கு பிறகு அந்த வரிசையில் ponmudi வந்துட்டாருன்னு கூட சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டு தான். ponmudi வந்து நடப்பு திமுக அரசுல ஊழல் குற்ற வழக்குல தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, அது சரிதான், அந்த கருத்து சரிதான். அதிமுகவில் அப்படி தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள் மருங்காபுரி பொன்னுசாமி எல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. அவர் கல்வி அமைச்சரா இருந்தாரு. 91, 96 காலகட்டத்துல கல்வி அமைச்சருங்க. எனக்கு என் கோ சிண்டிகேட் மெம்பர் அவர் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில. அவர் தண்டிக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்லயும் தண்டனை உறுதியாகி 2 வருஷம் ஜெயில இருந்துட்டு தான் வந்தார் வெளியில. இது ரொம்ப பழைய கதை. அதிமுக கல்வி அமைச்சர். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தாங்க வரோம். ponmudi வழக்கு ponmudi க்கு பின்னடைவு சரிதான், சுப்ரீம் கோர்ட்ல நிவாரணம் கிடைச்சா பின்னடைவு நிவர்த்தி ஆயிரும். திமுகவுக்கு பின்னடைவானா நிச்சயம் பின்னடைவு இல்லை. என்ன காரணம்னா அது ஒரு கட்சி, அவங்களுக்கு ஒரு கூட்டணி இருக்கு, ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி இருக்கு, அதை வச்சு ஜெயிக்க பார்ப்பாங்க. மற்றபடி ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு மீடியா டாக், அதை தாண்டிய விஷயம் இதுல இல்லை. ஜனங்களும் இதை வந்து ஒரு சர்க்கஸ் மாதிரி வேடிக்கை பார்க்கறாங்க. அது போயா போய் மேல்கோர்ட்ல போய் அவன் ஏதாவது வாங்கிட்டு வந்துருவான், நீதிமன்றங்கள் பேர்ல வர நம்பிக்கை போகுது இதுல. இப்போ இதே ஒரு கோர்ட்டு மட்டும் அப்ப ஏன் குற்றவாளி இல்லைன்னு விடுதலை செஞ்சதுன்னு ஒருத்தன் கேட்கான். ஏன் அப்ப கீழ்கோர்ட்ல அத்தனை சாட்சியை விசாரிச்சீங்க, குற்றவாளி இல்லைன்னு அப்ப ஏன் விடுதலை செஞ்சது? அப்ப மேல் கோர்ட்ல மட்டும் குற்றவாளி ஆயிட்டாரா? இப்ப இதுக்கு அடுத்த கோர்ட்ல போனா குற்றவாளி இல்லைன்னு சொல்லிடுவாங்களா? இப்படியும் பப்ளிக் டாக் இருக்கு. அது சரிதானே?
தொடர்ந்து திமுகவுக்கு ஒரு அழுத்தம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தொடர்ந்து வெள்ள பாதிப்பு விமர்சனங்கள், இப்போ அமைச்சர் மீதான அந்த ஊழல் பிரச்சனை, இது போன்ற விமர்சனங்கள் திமுகவுக்கு தொடர்ந்து அழுத்தங்கள் அதிகரிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. திமுக வந்து 2021 வந்து அந்த ஸ்மூத் செயிலிங் இப்ப இல்லை. 2021 ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தது, அவங்களும் வந்து அப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. ஆஃப் லேட் அது இல்லை. இப்ப 2023 கடைசியில வெள்ள பாதிப்பு நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். அதுல வந்து திமுக அரசு மீதான அழுத்தம் இருக்கு, பொதுமக்களுக்கு கோபமும் இருக்கு. அதெல்லாம் அவங்க மாற்றுவதற்கு ஒரு அரசியல் கட்சியாக முயற்சி செய்வார்கள். பின்னடைவு என்பது வாக்காளர்கள்ட்ட இருந்து வரணும். அதாவது வாக்கு எதிராக விழணும், விழும். அந்த எதிராக விழுகிற வாக்கு தோற்கடிக்க போதுமானதா இல்லை. அப்ப போதுமானதா இருப்பதற்கான வழி என்ன? bjp க்கு எதிரான எல்லா கட்சியும் ஒன்னா இணையணும், அதான் இந்தியா கூட்டணி. 350 400 இடத்துல ஒரே வேட்பாளர் நிறுத்தினா bjp தோற்கடிச்சிடலாம். bjp க்கு 40% ஓட்டு தான். அப்ப 45% 50% ஓட்டை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேட்பாளர் நின்னா போதும். இதான ஃபார்முலா. அந்த ஃபார்முலா இங்கேயும் பொருந்தும்ல. திமுகவுக்கு அதே 40% ஓட்டு தானே இருக்கு. அப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியுமா? அப்ப எல்லா கட்சியும் ஒன்னா சேரணும். அதை சீமான் வரணும், பிஎம்கே வரணும், அதிமுக வரணும், bjp வரணும். எல்லாரும் துண்டு துண்டா ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க. அதிமுக அதிகமான ஓட்டு வங்கி வச்சிருக்கு. அது சாத்தியமா? அந்த கனவு கூட்டணி சாத்தியமா? சரி, bjp க்கு எதிராக வந்து எல்லாரும் ஒன்னா சேரணும். அப்ப அதிமுகவை நீங்க இந்தியா கூட்டணியில சேர்த்துக்குவீங்களா? அது சாத்தியமா? அதுவும் bjp க்கு எதிராக தானே இருக்கே.
அது சாத்தியமா? உடனே திமுக வெளியில வந்துடும். அது சாத்தியம் இல்லை. தேர்தல் அரசியல், மாநிலத்துல கட்சி நடத்தணும். ஒரு வழக்குலயோ ஒரு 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 குற்றவாளின்னு தீர்மானிக்கிறதுலயோ தண்டனை பெறுறதுலயோ கட்சி முடிஞ்சிறதெல்லாம் இல்லை. அதான் நான் சொன்னேன், மருங்காபுரி பொன்னுசாமி கல்வி அமைச்சரா இருந்தாரு, அவர் தண்டனையே அனுபவிச்சுட்டு வெளியில வந்தாரு. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்தது. பல தேர்தலில் வெற்றி பெற்றாங்க, பல தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க. காரணம், வாக்கு அரசியல்ல வந்து ஊழல் குற்றச்சாட்டு ஒற்றை ஆயுதமாக உருப்பெறுவது இல்லை. இது வந்து ஒரு வருத்தமான அனுபவம். ஆனா இதான் உண்மை.
நன்றி சார், நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.